world's biggest astrology community in Tamil. Online Astro TV, Varvin Villicham. Online Astro TV, Kandu Mahirangal. அடுத்ததாக <laughs> நமது <laughs> மேடையை தனது இயல்பான பேச்சில் அலங்கரிக்க வருகிறார் மருத்துவ ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம் ஜோதிடர் பீஸ்மர் லக்ஷ்மணன் சார் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம் அவர் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ ஜோதிடத்தில் அதாவது அவர் மருத்துவத்தில் கிரகங்களுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பேச போறார் வருகா வருகா என வரவேற்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம் நண்பர்களுக்கும் வணக்கம் இந்த மாதாந்திர எட்டாவது மாதாந்திர கருத்தரங்கத்தில் இப்போ பேசறதுக்கு அழைச்சதுக்கு நன்றி இப்போது நான் பேச போகிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மருத்துவம் சம்மந்தமாக தான் பேச போகிறேன் மருத்துவங்கிறவங்க கிரகங்களின் தன்மையும் அப்படிங்கிற தலைப்பில் தான் பேச போகிறேன் இப்போது மருத்துவம் அதே மாதிரி ஜோதிடம் ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிறது நம்ம பேசிகிட்டு தான் இருக்கேன் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் இல்லைங்களா ஏன்னா ரெண்டுமே ஒரே அமைப்பில் போயிட்டுருக்கோம் உடலும் சதையும் அப்படிங்கிற விஷயத்தில் போயிட்டுருக்கோம் அப்போ உயிரும் சதையுமாக இருக்கிறது தான் அந்த மருத்துவமும் ஜோதிடமும் அப்படிங்கிறது சரிங்களா இப்போது ஏன்னா ஒவ்வொரு தசா புத்திகள் வரும்பொழுது அதாவது தன்மைகளை ஏன்னா மருத்துவ ரீதி அதாவது அவங்க நோய் ரீதியான விஷயங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை தான் ஏன்னா இப்போ எனக்கு நடக்கக்கூடிய திசை அப்படிங்கிறது ராகு திசை ஆனால் திசை எங்கே நின்று திசை நடத்துது அப்படின்னா மகரத சனி வீட்டில் நின்று எனக்கு நடத்திட்டு நடத்திட்டுருக்கு அப்போது எனக்கு வர வாடிக்கையாளர்கள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா கால்வெளி சம்மந்தமான அமைப்பில் தான் வந்து நமக்கு வாடிக்கையாளர்களை நிறைய பேர் வராங்க காரணம் என்ன சனி வீடு இல்லையா அப்போ நம்மளுடைய பொருளாதாரம் எதை நோக்கி வருது அப்படின்னா கால் சம்பந்தமான விஷயங்கள் நரம்பு சம்மந்தமான விஷயங்கள் பாதம் சம்மந்தமான விஷயங்கள் பாதம் எரிச்சல் கை கால் குடைச்சல் இதுதான் வந்து மெயினாக வர எனக்கு வர பேஷண்ட்டே அவ்வளோ அப்படி தான் வராங்க ஏன்னா எனக்கு நடக்கக்கூடியது சனியோட வீட்டினேருந்து தசை நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா அப்போ அது சம்மந்தமான மருத்துவங்கள் அதிகமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான் ஏன்னா என்ன தசை நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து வாடிக்கையாளர்கள் அமைவாங்க அப்படிங்கிறது அப்போது அந்த தசாபுத்திகள் அந்தந்த விஷயங்களை செஞ்சுட்டு போகும் தான் அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பில் எந்த கிரகங்கள் அமையுது அப்படிங்கிறது தான் அப்போ ஒவ்வொரு கிரகங்கள் அமையும் போது அந்த கிரகம் தன்மையான அவங்க நோய் ரீதியான விஷயங்களை அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது தான் ஏன்னா இப்போ ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ சனி தசை ஏன்னா நீங்கள் சனிக்கிழமை இல்லை அப்போ சனி தசையை பற்றி பேசுவோம் ஒருத்தங்களுக்கு சனி தசை நடக்குது அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா சனின்னா என்னங்க கழிவுத்தன்மை அப்படி சொல்கிறாங்க அதே மாதிரி கால் சம்பந்தமான விஷயங்களுக்கு சனி பகவானை தான் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா அப்போ கால் மூட்டு வலிக்கிறது கை கால் வலி இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சனி திசை அப்படிங்கிறது ஒரு காரணம் ஏன்னா சனி திசையோ சனி புத்தியோ நடக்கும்போது அவங்களுக்கு கட்டாயம் அது சார்ந்த அமைப்பில் அவங்க வந்து அந்த வழியை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஆனால் அதுக்கு சரி பண்ண முடியுமா சரி பண்ணலாம் ஏன்னா தசா புத்திகள் நடக்கும்போது அது தன்னப்போல் அது விஷயங்கள் செஞ்சு தான் ஆகும் இல்லைங்களா அப்போது அந்த மாதிரி கால்வெளிகள் அதிகமாக வரும்பொழுதுன்னா நான் அதிகமாக அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற ஒரே விஷயம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிரண்டை அப்படிங்கிறத ஏன்னா பிரண்டையை வந்து மூலிகையோ இல்லை லேகியமாகவோ நம்ம எடுத்துக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கால் நரம்பு அப்படிங்கிற விஷயங்கள் பலமாகும் அப்போ பலம் என்ன ஆகும் உங்களுக்கு அந்த தசை பிடிப்புகள் இருந்துட்டும் அந்த மூட்டில் இருக்கிற ஜாயின் தேய்மானம் ஆகட்டும் இல்லை சப்போஸ் அந்த சில பேருக்கெலாம் பார்த்தீங்கன்னா எலும்பு எக்ஸ்ட்ரா எலும்பு வளருது அப்படின்னு சொல்லிலாம் வருவாங்க அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த மாதிரி எலும்பு எக்ஸ்ட்ரா வளரும் பிரண்ட இருக்குது பார்த்தீங்களா பிரண்டை பொடியை வந்து நெய்யில் போட்டு நல்லா சாதத்தோடு பிசைஞ்சு டெய்லி அவங்க எடுத்துக்கிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு கரையக்கூடிய அமைப்பு சிறப்பாகவே இருக்குது ஏன்னா இதெல்லாம் வந்து என்னுடைய அனுபவ ரீதியாக நான் என்னுடைய கஸ்டமருக்கு சொல்கிற ஒரு விஷயங்கள் தான் ஏன்னா அதை பண்ணி அதன் மூலமாக எனக்கு கிடைக்கிற ரிசல்ட் தான் அவன் அந்த ரிசல்ட் எனக்கு பக்காவாக இருக்கு அப்படின்னு சொல்லணும் ஏன்னா அந்த அளவுக்கு இது வேலை செய்யுது பிரண்டையினுடைய தன்மை ஏன்னா பிரண்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அதாவது தேவையில்லாத கொழுப்பை கரைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டைகளை இருக்கு அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் அதாவது உடல் இருக்கிற தேவையில்லாத கழிவுகளை ஏற்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டையோட துவையலில் நிறையவே இருக்கு அப்போ அதனால தான் அந்த பிரண்டைகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வருது அப்போ பிரண்டை சார்ந்த விஷயங்கள் பிரண்டை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒழிக நம்ம என வயிறு சம்மந்தமான விஷயங்களுக்கும் அதுதான் என கழிவுகள் தேக்கமாக அப்படிங்கிறது உங்களுக்கு வயிறு தான் சனி பகவானுடைய சம்மந்தம் வயிறுலையும் சம்பந்தப்படுது இல்லைங்களா ஏன்னா கழிவினுடைய அமைப்பு தான் வருது இல்லையா வயிறு அப்படிங்கிறது அப்ப வயிறு க்ளீன் பண்ணும் இல்லையா சில பேருக்குலாம் பசிக்கவே இல்லைம்பாங்க பசிக்கெலாம் மந்தமாக இருக்குது சாப்பிட்டாலும் நமக்கு வந்து சாப்பாடு வந்து சாப்பிடவே முடியல ஒரு ரெண்டு வயசு சாப்பிட்டாலே ஃபுல்லாக வயிறு உபுசமான மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா அதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு சம்மந்தமான தொந்தரவுகள் தான் அப்போ அந்த வயிறு சம்மந்தமான தொந்தரவுகள் இந்த பசி இன்மை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பிரண்டையை நம்ம அதிகமாக பயன்படுத்திட்டு வரும் பொழுது நல்லா இருக்கும் அது துவையலாம் எடுத்துக்கலாம் இல்லை அதை பவுடராக நம்ம சாப்பிட்லாம் அதை வந்து தேனில் குழச்சி சாப்பிடலாம் அப்படிங்கிறதான் ஏன்னா இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அது நம்ம அப்படியே கொடுக்க முடியாத சாப்பிடணும் அப்போ அவங்களுக்கு தேனில் தேன்ல குழச்சு பார்த்தீங்கன்னா அந்த வயிறு சம்மந்தமான விஷயங்கள் இந்த மோஷன் போகிற விஷயங்கள் எல்லாமே அது கிளியர் ஆகும் அப்போ அந்த கழிவுத்தன்மை அப்படிங்கிறது நீங்கள் இல்லையா கழிவுனாலே நம்ம சனி சனி பகவான் இல்லையா அந்த பகவான் அதில் சரியாகிறார் அப்படிங்கிறது தான் ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் அதே மாதிரி இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது பிசிஓடி பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்னும் நீர்க்கட்டி சம்மந்தமான அதாவது பெண்களுக்கு வர நீர்க்கட்டி சம்மந்தமான தொந்தரவுகள் அப்படிங்கிறது தான் அந்த நீர்க்கட்டி ஏன் வருது அப்படின்னா அதுவும் வயிறில் கர்ப்பப்பையில் போய் தேங்கக்கூடிய கழிவுத்தன்மையினால் வரக்கூடிய அமைப்பு தான் ஏன்னா இன்றைக்கி சனிபவனுடைய கழிவுத்தன்மை நீங்க நீங்கள் தான் எல்லாமே உடல் ஆரோக்கியம் பெறும் அப்படிங்கிறது அதே மாதிரி நீர்க்கட்டிகள் அது நீங்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான் நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பண்ணாலே போதும் மெயினாக பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் அந்த கருஞ்சீரகத்தை நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ அந்த செம்பருத்தி பூவை நம்ம டெய்லி டீ மாதிரி வச்சு குடிக்கும்போது டீ நான் அதுக்காக வந்து நம்ம சக்கரையெல்லாம் போட்டு குடிக்கிறது வெறும் டீ அவ்வளோதான் செம்பருத்தி பூ ஒரு நாலு பூவை பறிக்கிறோம் ஒரு ஒரு டம்ளரில் போட்டு நல்லா காய்ச்சிரோம் காய்ச்சி அதை நல்லா அந்த எஸ்னஸ் அந்த பூவினுடைய எஸ்னஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும் இறங்கினதுக்கப்புறம் அதை நம்ம அப்படியே தேநீராக நம்ம குடிச்சிட்டு வரலாம் அதில் எதுவுமே கலக்கக்கூடாது உப்போ இல்லை சர்க்கரையோ எதுவுமே போடக்கூடாது அந்த தேநீரை அப்படியே எடுத்துக்கணும் அதே மாதிரி தான் மருதாணி மருதாணி இலையும் அதே மாதிரி தான் மருதாணி இலையும் ஒரு கைப்பிடி அளவு அப்படிங்கிறத விட ஒரு கொஞ்சம் எடுத்து அது அதே மாதிரி தான் ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு டீ மாதிரி வச்சு அதனை அந்த இலையோட எஸ்னஸ் எல்லாம் அந்த தண்ணியில் அப்புறம் அதை நம்ம ரெகுலராக குடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்பந்தமான தொந்தரவுகள் நீங்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி இன்னும் அது கூட பார்த்திங்கன்னா அருகம்புள்ள சேர்த்துக்கலாம் அருகம்புள்ளலாம் பார்த்திங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடியது அப்போ அந்த மருதாணியும் அருகம்புள்ளையும் பார்த்திங்கன்னா ஒரு டீ மாதிரி நம்ம காய்ச்சி டெய்லியுமே அது காலையில் நேரம் அப்புறம் நார்மலாகவே பார்த்திங்கன்னா நம்ம சுகர் போட்டு டீ குடிக்கிறதுக்கு பதிலாக ஏன்னா சுகர் நம்ம அதிகமாக சேர்க்கும்போது என்ன ஆனால் நம்மளுடைய ரத்தத்தில் வந்து கலோரிகள் அதிகமாகிகிட்டே போகும் அதனால் பார்த்திங்கன்னா உடல் எடையும் கூடக்கூடிய அமைப்பு இதில் இருக்குது அதனால பார்த்திங்கன்னா சுகர் லெவலை நம்ம கம்மி பண்ணலாம் அப்போ அது அப்போ இந்த நீர் கட்டி பிரச்சனை பார்த்திங்கன்னா சுகர் அந்த எடை அதிகமாகிற தொந்தரவும் இருக்கும் அதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல தீர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அப்போ அந்த மருதாணி இலையும் அருகம்புள்ளையும் போட்டு டீ மாதிரி வச்சு போது பார்த்திங்கன்னா அவங்க கர்ப்பப்பை அப்படிங்கிறது ரொம்ப சுத்தமாகும் உடம்பு குளிர்ச்சியாகும் அந்த கர்ப்பப்பை குளிர்ச்சியாகும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வயிறு குளிர்ச்சியாகும் ஏன்னா வயிறுலாம் ரொம்ப சூடாகும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத கழிவுகள் சேரக்கூடிய அமைப்பில் வரும் அப்போ இது எல்லாமே குளிர்ச்சியாகும் இது வந்து இந்த மருதாணி இலைய டீ வந்து நம்ம பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களும் குடிக்கலாம் ஏன்னா வயிறுக்கு நம்ம குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயம் இல்லையா அதனால் பார்த்திங்கன்னா ஆண்களும் குடிக்கலாம் ஏன்னா நம்ம உடல் சூடு அப்படிங்கிறது எதனால் முக்கியமாக வரப்போகுதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம வயிறு ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு கரெக்டாக செரிமானம் ஆகலை அப்படின்னாலே உடம்பு சூடாயிரும் சரிங்களா அப்போது என்ன ஏன் சூடாகுது ஒரு ஒரு மிஷின் வேலை செய்யுது அந்த மிஷின் ஒரு பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய மிஷின் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சால் எவ்வளோ சூடாகும் இல்லையா அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்ற உணவு கரெக்டாக செரிமானம் வயிற்றுல ஆகலை அப்படின்னா அந்த வயிறு அப்படிங்கிறது சூடாக ஆரம்பிக்கும் அந்த சூடு தான் வந்து நமக்கு பிரச்சனை பித்தம் கபம் இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் இந்த மூணு விஷயத்தை பித்தம் வாதம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து வரக்கூடிய விஷயங்களே இந்த வயிறு தான் முக்கியமானது செரிமானம் செரிமானங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு கரெக்டாக செரிமானம் ஆகலைனாலே நம்ம உடல் கழிவின் ஒரு குப்பத்தொட்டினே சொல்லலாம் ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வயிறு ரொம்ப பிரதானமான ஒன்று அதனால தான் வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து அந்த வயிறை சுத்தமாக வச்சுக்கணும் அளவான சாப்பாடுகளை எடுத்துக்கணும் நிறைய விஷயங்கள் நம்ம வயிறுக்கு சம்மந்தம் ஏன்னா நம்ம உடம்புக்கு நாம் முதல்ல அதுக்கு உதவ செய்யும் உதவி கொடுக்கணும் நாம் உதவாமல் நமக்கு மட்டும் நம்ம நமக்கு பிடிச்சதை மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வயிறு உடல் வந்து தன்னுடைய வேலையை செய்யறதில் பழு ஆகிரும் அப்போ என்னாகும் நமக்கு நோய் ஜாஸ்தியாகும் இதுதான் காரணங்கள் இந்த பயில்ஸ் வர்றது அப்படிங்கிறதும் இதே காரணம் தான் ஏன்னா நம்ம உடல் உப உஷ்ணங்கள் அதிகமாகும்போது பார்த்தீங்கன்னா பயில்ஸ் தொந்தரவுகள் வர ஆரம்பிக்கும் அப்போ அந்த பயில்ஸ் அப்படிங்கிறது அதில் பலவிதம் இருக்குது இல்லைங்களா அப்போ குடல் சார்ந்த விஷயங்களில் தொந்தரவு வரும் வேலி மூலம் உள் மூலம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது இதில் அப்போ அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே குளிர்ச்சி ஆகணும் அப்படின்னா ஏன்னா இப்போது நெஞ்செரிச்சல் சம்பந்தமான விஷயங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடல் புண்ணு ஏற்படுது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏன்னா குடல் புண்ணு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வரும்போது உங்களுக்கு ராகு கேதில் சம்பந்தப்படுவார் அப்போ அந்த ராகு கேதனுடைய தொந்தரவு வரும்போது பார்த்தீங்கன்னா அடிக்கடி நெஞ்சு நெஞ்சரிச்சல் வர்றது அல்சர் பிரச்சனை வர்றது எல்லாமே இதில் சம்மந்தம் வரும் அப்போ அது குளிர்ச்சி ஆகணும் அப்படின்னா நம்ம வாழைப்பூ எடுத்துக்கலாம் அந்த வாழைப்பூவை நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நல்ல குளிர்ச்சி தரும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம குடலை சுத்தம் பண்ணக்கூடிய விஷயங்கள் வாழைப்பூ ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்போ வாழைப்பூவை லேகியமாகவோ இல்லை பவுடராகவோ செஞ்சு நம்ம அதை ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டு வரலாம் இந்த நெஞ்செரிச்சல் அதே மாதிரி உங்களுக்கு பயில்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் அதாவது ப்ளீடிங்காக போதுங்கிற விஷயம் கூட இந்த வாழைப்பூவில் நிற்கக்கூடிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கு ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளுடைய என்னுடைய அனுபவத்தில் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே இதுல அதனால பாத்தீங்கன்னா இதை நம்ம கொடுக்கும்போது அதை சாப்பிட்டுட்டு அவங்க சொல்ற ரிசல்ட் தான் அதை எடுக்கும்போது நல்லா இருக்கு அப்போ அதனுடைய ரிசல்ட்டை தான் நம்ம உங்ககிட்ட சொல்றோம் அதை நீங்க பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கே தெரியும் இது இதெல்லாம் இது நார்மலா நம்ம வீட்டுல நம்ம வாங்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு நம்ம கண்ணில் படக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து ரொம்ப தெரியாத பேரோ தெரிய அந்த மறைமுகமான பேரோ கிடையாது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இப்போ அந்த வாழைப்பூலாம் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக பார்க்குறோம் நம்ம தெரியும் இல்லையா அதெல்லாம் நான் வந்து ரெகுலர் அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கிது இஞ்சி போனால் வாழைப்பூ ஒரு பூ விழுதையும் இருபது ரூபா தான் ஆனால் அந்த ரூபா பூ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பல வருஷ அல்சர் பிரச்சனையாகட்டும் குடல் பிரச்சனையாகட்டும் எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய அமைப்பில் அந்த வாழைப்பூவில் அவ்வளோ முக்கியமான மருத்துவ குணம் இருக்குது ஏன்னா அதில் இருக்கிற தோர்ப்பு தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குடல் புண்ணு ஆற்றக்கூடியது ஏன்னா அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெகுலராகவே எடுத்துகிட்டு வந்தாங்க இப்போ ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய கேன்சர் பிரச்சனை கூட அதில் ரெடியாகக்கூடியும் ஏன்னா குடல் கேன்சரெலாம் வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ரெடியாக கூடியும் இப்பெல்லாம் அந்த வாழைப்பூவில் இருக்குது ஏன்னா அதனுடைய துவர்ப்புத்தன்மை அந்த துவரப்பு தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா அந்த புண்களை ஆற்றக்கூடிய விஷயங்கள் ஏன்னா அந்த அளவுக்கு அதனுடைய துறப்பு அந்த அளவுக்கு வேலை செய்யும் அதை நீங்கள் ரெகுலராகவே எடுத்துக்கிட்டு வரலாம் அப்படிங்கிறது தான் அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம இலை இந்த பயில்ஸ் பிரச்சனைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க துத்தியலை மெயினாக எடுத்துக்கணும் இந்த வாழைப்பூட சேர்த்து துத்தியலை தூத்திகளை வந்து நம்ம நார்மலாக மோர்ல கலந்து குடிச்சுக்கலாம் அந்த மோர்ல வந்து வெறும் வயிற்றுல தான் அது காலம்பரா வெறும் வயிற்றுல நம்ம அடிச்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும் இந்த வாழப்பையும் துத்தி இலையும் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாலே அந்த பயில் சம்மந்தமான பிரச்சனைகள் இல்லாமலே போயிடும் அந்த தொந்தரவே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூடிய விஷயங்கள் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த வயசானவங்களுக்கு வரத மூட்டு பிரச்சனை அப்படிங்கிறதா மூட்டு ஜவ்வு வீங்கிருச்சு ஜவ்வு டேர் ஆயிடுச்சு அதே மாதிரி ஜவ்வு வறண்டு போச்சு அப்புறம் பார்த்திங்கன்னா மூட்டு நடக்கும்போது சவுண்டு வருது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒன்று வெயிட் அதே அதிகப்படியான வெயிட் இருந்தாலும் இந்த தொந்தரவு வரும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா வயசாகும் போதும் அந்த தொந்தரவுகள் வரும் இப்போ பார்த்தீங்கன்னா வயசுங்கிறத விட சின்ன வயசுலேயே அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு தாண்டிட்டாலே இந்த தொந்தரவு அதிகமாக வராங்க எனக்கு கால் வலிக்குது மூட்டு வலிக்குது அங்கே ஜாயின்ல பெயின் ஆகுது அப்படின்ட்டு இவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியான மண்ணு தான் அந்த புத்துமண்ணை எடுக்கிறீங்க நல்லா குழப்புறீங்க வலி எங்கெங்கே இருக்கோ அந்த இடத்துல நல்லா பத்து போட்டு விட்றீங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அதை நல்லா ஊற விட்டுறணும் ஏன்னா அந்த புத்துமண் ஏன்னால் அந்த கரையான் இல்லைங்களா அந்த கரையான் கட்டக்கூடிய அந்த அந்த எச்சில் அந்த எச்சிலில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது ஏன்னா அதனுடைய பசத்தன்மையே வேறு மாதிரி இருக்கும் அப்போ அதை பார்த்திங்கன்னா அதை நம்ம காலில் அப்ளை பண்ணும்போது எங்கெங்கே வழிகள் இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதேமாதிரி பாதை எரிச்சல் காலில் வர பாதை எரிச்சலுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது அந்த மண் அதை நாம் அதிகமாக பயன்படுத்திட்டு வரும்போது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வெரிகோஸ் ஏன்னா இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கால காளை பற்றியே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா எனக்கு சனி தசையா சனிக்கிழமையா போச்சு அதனால் காலை பற்றியே அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம் அதே மாதிரி நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் வெரிகோஸ் சம்மந்தமான விஷயங்களில் வர வெரிகோஸ்னால் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் ஏன்னா வெரிகோஸ் கோஸ் அப்படிங்கிற நரம்பு வந்து ரத்தோட்டம் இல்லாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த நரம்பு சுருளக்கூடிய தான் வரும் அந்த வெறிக்கோஸ் அப்படிங்கிறது அப்ப அந்த வெரிக்கோஸை சரிப்படுத்தக்கூடிய அமைப்பு ரொம்ப ஈஸியாக செரிப்படுத்தலாம் அது ஒன்றும் இல்லை அது பார்த்தீங்கன்னா ஊப்ப ஊமத்த இலை இருக்குது பார்த்தீங்களா ஊமத்தை இலையும் அது ஒரு கால் லிட்ரு சார் எடுக்கிறீங்க அப்படின்னா வேப்ப எண்ணெய் ஒரு கால் லிட்ரு எடுத்துக்கிறீங்க அது கூட பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் அம்பு ஒரு ஐம்பது கிராம் கலந்துக்கிறீங்க இது ரெண்டையும் நல்லா கொதிக்க வைக்கிறீங்க ஒரு ஒரு மணல் பதம் வரும் அந்த மணல் பதம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி அந்த எண்ணெயை ரெகுலராக நீங்கள் பூசிக்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த வெரி கோஸ் நரம்பு சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே அந்த அடிக்கடி நரம்பு இழுத்து பிடிக்கிறது நரம்பு இருக்கிற இடத்துல கட்டி மாதிரி இருக்கிறது எல்லாம் எல்லாமே சரியாக கூடிய அமைப்பு இந்த வெரிகோஸ் சம்மந்தமான விஷயங்களுக்கு எல்லாமே இந்த ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படி பயன்படுத்திட்டு வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அதை சொல்கிறேன் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாக ஏன்னா உணவு பழக்கங்களுக்கு மாறினால பார்த்தீங்கன்னா அடிக்கடி வயிறு வலி அதிகமாக நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு அதே மாதிரி கிட்னி ஸ்டோன் அப்படின்னு ஒரு விஷயம் இல்லை ஏன்னா கிட்னி ஸ்டோன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிறைய பேர்கிட்ட வருது ஏன்னா நம்மக்கிட்ட வர கஸ்டமருடைய அமைப்பு தான் ஏன்னா எனக்கு ஸ்டோன் இருக்குது இத்தனை எம் ரெண்டு எம்எம்ல இருக்குது மூணு எம்எம்எல் இருக்குது அஞ்சு இருக்குது பதினாறு எம்எம்ல இருக்குது பதினேழு இப்படி எம்எம் கணக்கில் அடிக்கிட்டே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் ஒன்று ஏன்னா நம்ம உணவு பழக்க வழக்கங்களை மெயினாக நம்ம பார்க்கணும் ஏன்னா உணவு ரொம்ப ரொம்ப விஷயம் கவனமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் நம்ம க கண்டபடி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் கண்டபடி அது அதோட வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நோய்கிற விஷயம் உருவாகிட்டே இருக்கும் நோய்கிறது உற்பத்தி ஆகிட்டே இருக்கும் அதுக்கு மருந்துகள் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும் அதுதான் ஒன்று அப்போ நாம் சரியாக இருந்தோங்கன்னா மருந்துகளும் நம்ம அளவாக எடுக்க வேண்டியதாக இருக்கும் இல்லை அப்படின்னா தெரியாத நோய்க்கூட நம்ம மருந்து சாப்பிட வேண்டியதாக இருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா மருந்துகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்துருச்சு ஏன்னா நம்ம சித்த வைத்தியத்தில் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா மூலிகைகள் தான் நம்ம அன்றாட பயன்படுத்துகிற மூலிகைகளை இல்லை சீரகம் ஒரு மூலிகை தான் மிளகு ஒரு மூலிகை தான் வெந்தயம் ஒரு மூலிகை தான் இது எல்லாமே ஒரு மூலிகை தான் மூலிகை இல்லாமல் இல்லை இல்லையா அப்போ வெந்தயம் நம்ம அடிக்கடி அரைச்சி சாப்பிடும்போது உடல் குளிர்ச்சிகள் ஏற்படும் அதாவது வரதைக்கு சாப்பிட்றது எல்லாமே நம்ம பண்ணணும் இப்போ யாருமே அந்த விஷயங்கள் பண்ணுறது இல்லை ஏன்னா மெயினாக நம்ம கிட்டே வர வாடிக்கையாளரை கேட்கும்பொழுது நீங்கள் என்ன உணவு பழக்க வழக்கங்கள் அப்படி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாலே காலையில் இட்லி சாப்பிடுவோங்க மதியம் சாப்பாடு சாப்பிடுவோங்க அப்புறம் நைட்டுக்கு வந்து ஏதோ சப்பாத்தியோ பூரியோ எடுத்துக்கோங்க இதுதான் மெயினா சொல்ற உணவு பழக்க இதில் சிறுதானியங்கள் சிறுதானியங்களா ஒரு அவங்களே ஒரு அச்சரிக்கை அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறது கிட்டத்தட்ட கிட்ட ஒரு ஐம்பது பேஷண்ட் வராங்க அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் தான் வந்து அந்த சிறுதானியத்தை பற்றின ஒரு விளக்கங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க மீதி நாற்பது பேருக்கு அது தெரியறதில்லை அதை பயன்படுத்துறதில் தெரிஞ்சும் பயன்படுத்துறதுல தான் சொல்லணும் ஏன்னா தெரியுதில் ஏன்னா அளவுக்கு இருக்குது உணவுப் பழக்கங்கள் அந்த அளவுக்கு ஏன்னா ஃபாஸ்ட்டான உலகமாக போச்சா எல்லாமே ஃபாஸ்ட்டாக வேணும் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா மாவு ஆட்டி வச்சிட்றாங்க இட்லி மாவு ஆட்டி வச்சாங்க கிட்டத்தட்ட ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் இருக்கும் ஒரு வாரம் இருக்குமா கிட்டத்தட்ட அந்த மாவுனுடைய தன்மை ரெண்டு நாள் அதிகபட்சம் ஒரு நாள் அது போனால் தான் ஒரு ரெண்டு நாள் அப்படிங்கிறது கணக்கு ஏன்னா அந்த தோசை அடி எடுத்த உடனே சொல்கிறது தோசை தான் பசிக்கு தான் உடனே வந்து உனக்கு நாலு தோசை விட்டு தரேன் அப்படின்னா வேலை முடிஞ்சு வச்சு அதுலேயே நமக்கு நோய் வந்துடும் ஏன்னா அந்தளவுக்கு தோசையில் அந்த அளவுக்கு தொந்தரவுகள் இருக்கு ஏன்னா அதிகமாக நம்ம தோசைகள்னு சாப்பிடக்கூடாது ஏன்னால் அதில் எண்ணெய் அதிகமாக ஊற்றுறோமா அது போக பார்த்தீங்கன்னா அதனால் பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரோ அதிகமாகவும் தொப்பை வரதுக்கு காரணம் அது ஒன்று ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஏன்னா தோசை அப்படிங்கிறது ஏன்னா அடிக்கடி தோசை காலையில் தோசை நைட்டு தோசை இட்லிங்கிறதே மறந்துடுறாங்க ஏன்னா இட்லி ரொம்ப முக்கியம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா கம்பு இட்லி சொல்லலாம் ராகி இட்லி சொல்லலாம் இதெல்லாம் எதுவுமே செய்கிறது ஒன்லி மாவை மாவ அரைக்க வேண்டியது உளு போட வேண்டியது அந்த மெயினான இட்லினாலே அதுதான் யோசிக்கிறாங்க ஏன்னா சிறுதானியத்தில் இட்லி இருக்குது அப்படிங்கிறத மறந்துடுறாங்க அதை செய்கிறதும் இல்லை ஏன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியம் சிறுதானியங்களை நம்ம அதிகமாக பயன்படுத்தணும் எந்தளவுக்கு நம்ம சிறுதானியத்துக்குள்ள கொண்டு அந்த அளவுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது ஏன்னா காலையில் பார்த்தீங்கன்னா கஞ்சிகள் வகைகள் எடுத்துக்கலாம் மதிய நேரத்தில் உணவுகள் எடுத்துக்கலாம் அதுவும் அளவான உணவுகளாக தான் இருக்கணும் நிறைய உணவுகள் எடுக்கக்கூடாது மதிய இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அளவுக்கு லிக்விட்டாக எடுக்க முடியும் எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட் ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு பசியோட தூங்கும் போது நம்மளுடைய உடல் அப்படிங்கிறது ரொம்ப இன்னும் காலையில் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக தெரியும் ஏன்னா நைட் எந்த அளவுக்கு பசியோட தூங்குறமோ காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம் அதுதான் உண்மை ஏன்னா காலையில் மதியம் நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்ருப்போம் அந்த சாப்பாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டைஜஷன் ஆகிறது இரவு தான் ஏன்னா இரவு தான் நம்ம ஓய்வு எடுப்போம் அந்த ஓய்வு நேரத்தில் தான் நம்மளுடைய உள்ளுறுப்புகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும் மற்ற நேரங்களில் நாம் வேலை செஞ்சுட்ருவோம் நைட் நேரத்தில் தான் நம்ம உள்ளுறுப்புகள் வேலை செய்யும் அப்போ அந்த உள்ளுறுப்புகள் வேலை செய்ய வேலை செய்யும் போது அதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும் இல்லையா அதை ந நைட்டு தூங்கும் போதும் பார்த்தீங்கன்னா கழுத்தளவு சாப்பிட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா அந்த உறுப்பு என்ன வேலை செய்யும் நம்மளால் தூக்கமே வராது அதை யோசிச்சு பாருங்கள் அப்போ தூக்கம் வராததுக்கு தண்ணி குடிக்கிறது சுடு தண்ணி வச்சு குடிச்சு அப்படி இப்படின்னு ஜீரணம் பண்ணுறதுக்கு செவனப்பை குடிக்கிறது அதை குடிக்கிறதுனா குடிக்கிறது பழக்கங்கள் இருக்குது இல்லையா இந்த மாதிரி விஷயங்கள் அதான் இரவு நேரத்தில் அளவான உணவுகளை எடுத்துக்கணும் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாமல் தூங்கினாலும் சந்தோஷம் தான் ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியப்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இருந்தால் மட்டும் தான் நம்ம உடல் ஆரோக்கியங்கள் வரும் இந்த கிட்னிக்கல் அந்த பார்த்தி பார்த்தோம் இல்லையா இந்த கிட்னிக்கல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்ரன் ப்ளஸ் சூரியனுடைய சேர்க்கை தான் இந்த கிட்னி சம்மந்தமான கல் உற்பத்தி ஆகிறதுக்கு அது சிறுகல் அப்படின்னு எடுக்கணும் தான் கேது சம்மந்தப்படுவார் ராகுனா பெருங்கல் சனின்னா நாள்பட்ட கல்களில் இருக்கக்கூடியது தான் அப்போ அந்த கிட்னிக்கல் அப்படிங்கிறது கரையிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான் வேறு ஒன்றுமே இல்லை கேரட் பீன்ஸ் சொல்கிறோம் இல்லையா அதில் இருக்கிற பீன்ஸை மட்டும் எடுத்துக்குங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் பீன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு தண்ணியில் போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுக்குங்க வேக வேக வச்சு எடுத்து அதை அரைச்சி அதுக்கப்புறம் ஒரு மூணு சொம்பு தண்ணி ஊற்றி அந்த அரைச்ச விழுதை தூக்கி அந்த பீன்ஸ் விழுதை தூக்கி திரும்ப அந்த தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடுறீங்க அது கூட லைட்டாக சீரகம் உப்பு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கிறீங்க அவ்வளோதான் இதை வந்து காலையில் அது கிட்டத்தட்ட இப்போ மூணு சொம்பு தண்ணியாக அந்த மூணு சொம்பு தண்ணிங்கிறத ஒரு ரெண்டரை சொம்புற ஆரோக்கி காய்ச்சிட்டு அந்த ரெண்டரை சொம்பை வந்து காலம் வயலில் குடிச்சிடணும் வெறும் வயித்துலயே குடிச்சிடணும் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் தன்னை போல் வெளியே வந்துடும் இதெல்லாம் வந்து நம்ம பேசண்ட்டுக்கு சொன்ன விஷயங்கள் இது எல்லாமே அதெல்லாம் நம்ம கண் கூட பார்க்குற விஷயங்கள் ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கல்ல கரைக்கக்கூடிய அமைப்பு இதில் இருக்குது அப்போ இது ரெகுலராக ஒரு ஒரு வாரம் எடுத்துகிட்டு வந்தாலே தெரியும் அவங்களுக்கு அந்த ரிசல்ட் ஏன்னா அந்த அடிக்கடி வலி வர்றது அந்த மெயினாக வர்றதே பார்த்தீங்கன்னா அந்த கல் வலி வருதுனாலே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இடுப்புலேருந்து வலி ஆரம்பிச்சிடும் பேக் பெயினில் இருந்து அப்போ முதுகுலேருந்து வழி அந்த எல்லா பெயினுமே அதில் ரிலீஸ் ஆகிரும் ஏன்னா அந்தளவுக்கு இதில் நல்ல விஷயங்கள் இருக்கு வச்சுக்கோங்களேன் அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு உணவு பழக்க வழக்கங்களை பார்த்து கவனமாக நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலே நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது உணவு பழக்க வழக்கங்கள் உணவு பழக்கங்கள் ரொம்ப முக்கியம் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க எல்லாருமே நல்லா இருப்போம் ஆரோக்கியமாக வாழணும் விருப்பம் அதனால எல்லாரும் ஆரோக்கியமாக வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி என்னை நம்பர் சொல்றேன் என் பேர் லட்சுமணன் கணக்கம்பாளையம் திருப்பூர் நைன் செவன் எயிட் செவன் டபுள் செவன் டபுள் நைன் த்ரீ செவன் செவன் எயிட் செவன் டபுள் செவன் டபுள் நைன் த்ரீ செவன் நன்றி மருத்துவத்தில் கிரகங்களின் தன்மை அப்படின்னு சொல்லி அழகா பேசினார் நமது பீஷ்மர் ஜோதிட பீஷ்மர் லக்ஷ்மண் சார் அவர்கள் அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஸ்ரீ ஸ்கந்தகுரு அறக்கட்டளை நிர்வாகியைச் சேர்ந்த பாலமுருகேஸ்வரர் சார் அவர்களை வருமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்